அமெரிக்கா செஞ்ச துரோகம், இந்தியாவுக்கு மறைக்கப்பட்ட பாகிஸ்தானின் அணு ஆயுத உண்மை என்ன தெரியுமா? ஷாக் தகவல் வெளியாயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை செஞ்சதுன்னு நமக்கு தெரியும். ஆனா உண்மையில் அதுக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை வச்சிருந்தது. இந்தியாவுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் தன்னோட சுயலாபத்துக்காக அமெரிக்கா இந்த உண்மையை உலகத்துக்கே மறைச்சிருக்கு. இத போட்டு உடைச்சிருக்காரு ஒரு முன்னாள் சிஐஏ அதிகாரி. புஷ்ல இருந்து ட்ரம்ப் வரைக்கும் உண்மையான நட்புன்னு சொன்னது எல்லாமே பொய்ன்னு நிரூபணமாயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அணு ஆயுதங்களை ஏந்திச் செல்லக்கூடிய எஃப் பதினாறு விமானங்களை பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா கொடுத்தத நான் லோட் பண்ண பார்த்தேன்னு அந்த அதிகாரி ஓப்பனா சொல்லியிருக்காரு. அப்போதைய அமெரிக்க அதிபர்கள் ஆப்கானிஸ்தான்ல ரஷ்யாவுக்கு எதிரா பாகிஸ்தானோட உதவிக்காக நாடாளுமன்றத்திலேயே பொய் சொன்னதா சிஐஏ அதிகாரி ரிச்சர்ட் பார்லோ சொல்றாரு. இத வெளியே சொல்ல முயற்சி செஞ்சப்போ தன்னோட வேலை, வீடுன்னு எல்லாத்தையும் இழந்ததாகவும் கடந்த இருபது வருஷமா வீடற்றவனா இருக்கிறதாகவும் அவர் வேதனையோட சொல்லியிருக்காரு. இன்னொரு அதிர்ச்சி தகவல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பாகிஸ்தான் அணு உலையை தாக்க இந்தியா இஸ்ரேல் கூட்டு திட்டம் இருந்துச்சாம். ஆனா அதை இந்திரா காந்தி நிராகரிச்சிட்டாங்களாம். அமெரிக்கா இந்த உண்மையை மறைக்காம இருந்திருந்தா இந்தியா பதிலடி கொடுத்திருக்கலாம். இல்லைனா பொருளாதார தடையை ஏற்படுத்தி இருக்க முடியும். தன்னோட நலனுக்காக இந்தியாவை ஏமாத்தியது அமெரிக்காவின் மிகப்பெரிய துரோகம். இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டுக்கு இந்த உண்மை முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க.